ஒரு அழகான சின்ன ஊரில் ரவி, அருண் என்று இரண்டு நெருங்கிய நண்பர்கள் இருந்தாங்க. அவர்கள் தினமும் சேர்ந்து விளையாடி, சேர்ந்து சிரிச்சு, உலகமே இருவருக்குமே சொந்த மாதிரி இருந்தது. ஒரு நாள் பிளே கிரவுண்டுக்கு போன போது ஒரு பெஞ்ச் மேல ஒரு மின்னும் ரோபோ பொம்மை கிடந்தது. அதை பார்த்த ரவி, "இதை நாம் இருவரும் சேர்ந்து விளையாடலாம்"னு சொன்னான். ஆனா அருண் மட்டும், "இல்ல, இது எனக்கு மட்டும்தான் வேணும்னு பிடிச்சுக்கிட்டு கொண்டான். அதுக்காக இருவருக்கும் சின்ன சண்டை. ரவி அமைதியா இருந்தான். அருண் மட்டும் ரோபோவை தன் கைவசம் வைத்துக்கொண்டு பேராசையா விளையாடினான். ஆனா ரவியின் அந்த அமைதியான சிரிப்பு, அந்த நெஞ்சை குளிர்க்கும் நல்ல மனசு அருணை பாதிச்சு விட்டது. ஒரே கணத்தில் அவன் தன் தவறை உணர்ந்தான். ரோபோவை மெதுவா ரவி கிட்ட, "மன்னிச்சிடு ரவி, நான் தவறாக நடந்துகிட்டேன்" னு. ரவியும் அழகா சிரிச்சு, "பரவாயில்ல நண்பா, வாங்க சேர்ந்து விளையாடலாம்" னு சொன்னான். அந்த மாலை இருவர் சேர்ந்து ரோபோவுடன் சிரிச்சு விளையாடும் சத்தம் பிளே கிரவுண்ட்ல முழுக்க முழுக்க ஓங்கி பாடிதான் இருந்தது. அந்த நாளிலிருந்து அவர்கள் ஒரு உண்மையை கற்றுக்கிட்டாங்க. பகிர்ந்து கொடுத்தால்தான் நட்பு இன்னும் தாங்க முடியாத அளவுக்கு வலுவாகும்.